அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இந்த ஆடியோவில் ஒரு அற்புதமான மந்திரம் உங்களுக்கு சொல்லப் போகின்றேன். இந்த மந்திரத்தை பத்தாம் தேதி பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரே ஒரு முறை சொன்னால் செல்வ செழிப்புடன் வாழும் யோகம் கிடைக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்ல முடியாதவங்க மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை சொன்னால் போதுமானது. அது என்ன மந்திரம் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு தகவல். அன்பானவர்களே, ஆடி மாத வழிபாட்டு குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. ஆடி மாதம் முழுவதும் உங்களுக்கு தினமும் ஒரு அற்புதமான சூட்சமத்தை சொல்லித்தரும் வழிபாட்டு குழு. அதை போல இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பூர்ணிமாவை முன்னிட்டு பதினைந்து மணி நேரம் குருவுடன் வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைந்திருக்க பதிவுகள் தொடங்கிவிட்டது. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி இருபத்தி ஆறு புதன்கிழமை நான் சொல்லும் இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை சொல்லுங்கள். ஓம் அமிர்த வாசினி வித்மகே பத்ம லோஷனி தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். மீண்டும் சொல்லுகின்றேன். ஓம் அமிர்த வாசினி வித்மகே பத்ம லோஷனி தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் டைப் பண்ணி தந்திருக்கேன். ஒரே ஒரு முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். மகாலட்சுமியின் அருளால் செல்வ செழிப்புடன் வாழும் யோகம் ஏற்படும். உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் இந்த மந்திரத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.